டிஜிட்டல் பிஸ்னஸ் கார்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போது நம்ம லைவாக பார்ப்போம். வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நம்ம க்ரியேட் பண்ண லிங்க்குள்ளே டைரெக்டாக போகும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பாப்அப் பாக்ஸ் வரும். அதாவது டெஸ்ட் ட்ரைவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இப்போ இந்த ப்ராடக்டை பற்றி டீட்டெயிலுக்காக இது டெஸ்ட் ட்ரைவ் அப்படின்னு இருக்குது. இதில் நம்ம உங்கள் ப்ராடக்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டெஸ்ட் ட்ரைவ்ன்ற இடத்துல மாற்றிக்க முடியும். இப்போ இதை பற்றின ஒரு கிளான்ஸு ஓவராலாக ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸ்க்ரீனில் நம்மளோட அட்ரஸ், கம்யூனிகேஷன்ஸு, நம்மளோட சோஷியல் மீடியாஸு, அப்புறம் QR codes, service பற்றின image, gallery image, products, appointment, enquiry, map, etcetera இது எல்லாமே இதில் இருக்கும். இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து இது மெயின் பேனர். அதாவது நம்ம டோட்டலாக நம்ம பிஸ்னஸை பற்றின ஒரு இமேஜை வந்து இதில் டிசைன் பண்ணி நம்மளால் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட லோகோ, இந்த லோகோவை க்ரியேட் பண்ணி அதில் வச்சுக்கலாம். லோகோ இருந்தால் பண்ணிக்கலாம், லோகோ இல்லை அப்படின்னா நம்மளே க்ரியேட் பண்ணிக்கலாம். கீழே நேமு, அட்ரஸ்ஸு, கம்யூனிகேஷனு, அந்த ப்ராடக்டை பற்றின ஒரு ஸ்லோகன் மாதிரி, கேப்ஷா, இதெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க முடியும். ஆஃப்டர் that இதில் சோஷியல் மீடியா. இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் ஃபஸ்ட்டு இருக்கிறது மேப்பு. நம்மக்கிட்ட இருக்க எல்லா சோஷியல் மீடியாவும் இதில் ஆட் பண்ணிக்க முடியும். உங்கள்கிட்ட சப்போஸ் அக்கௌண்ட் இல்லைனாலும் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது கூகுள் மேப்பு. இப்போ இந்த மேப்பு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம மேப்பை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோன்னா நம்மளோட கூகுள் மேப்புக்கு டைரக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும். ஸோ கஸ்டமருக்கு இது ஈஸியாக இருக்கும். கிளிக் பண்ணாங்கன்னா அந்த டைரக்ஷனுக்கு ஈஸியாக அதுவே வே போட்டு கொடுத்துரும். Then next இருக்கிறது ஃபேஸ்புக். இந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டும் அதே மாதிரி தான். நீங்கள் ஏற்கனவே ஃபேஸ்புக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த அக்கௌண்ட்டை லிங்க்கை வந்து இதில் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ்புக்கை கிளிக் பண்ணால் டைரெக்டாக நம்ம ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆகிக்கும். ஸோ கஸ்டமரு அதில் இருக்க மூலியமாகவும் அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் இருக்கிற இமேஜஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸை பார்த்துக்க முடியும். அடுத்து இன்ஸ்டாகிராமும் அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இதில் லிங்க் பண்ணி வச்சுப்போம். அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா டேரெக்டாக நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போயிடும். அதில் இருக்கிற reels and images whatever it is அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை நம்ம பார்த்துக்க முடியும். கஸ்டமர் ஈஸியாக அதை வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்டு என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க, ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸையும் இதில் பார்த்துக்க முடியும். Then next இருக்கிறது யூடியூப். ஸோ யூடியூப்பும் அதே மாதிரி தான். நம்மளோட சேனலை வந்து நம்ம அதில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த லிங்க்கை இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி அட்டாச் பண்ணுறப்போ என்னாகும் அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ண உடனே டைரெக்டாக அந்த யூடியூப் லிங்க்குள்ளே போகும்.
ஸோ யூடியூப் லிங்க்கில் போச்சு அப்படின்னா நம்ம க்ரியேட் பண்ணியிருக்க வீடியோஸ், இந்த ப்ராடக்ட் பற்றின ஆஃபர்ஸு, வீடியோஸு, இது எல்லாத்தையுமே கஸ்டமரால் ஈஸியாக பார்த்துக்க முடியும். இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோஸையும் கஸ்டமரால் ஈஸியாக வியூ பண்ணி பார்க்க முடியும். Then last final WhatsApp. நார்மலாக வாட்ஸ்அப்பை வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு கஸ்டமரோட வாட்ஸ்அப் பார்க்கணும் அப்படின்னா அந்த நம்பரை ஃபஸ்ட்டு நம்ம சேவ் பண்ணணும். பட் இதில் வந்து அப்படி இல்லை, டைரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வாட்ஸ்அப்புக்கு டைரெக்டாகவே எடுத்துகிட்டு போயிடும். அவங்களோட வாட்ஸ்அப் இமேஜில் வந்துடும். ஸோ அவங்க வாட்ஸ்அப் மூலயமா நம்மளோட சேட் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்குறது இமெயில். நம்மளோட இமெயில் அட்ரஸை அதில் கொடுக்கலாம். ஸோ இமெயிலில் நம்ம கம்யூனிகேட் பண்ணோம்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், இமெயில் பேஜ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிக்கும். ஸோ அதுலேருந்து நமக்கு கம்யூனிகேட் பண்ணலாம். அண்ட் மொபைல் நம்பர் இருக்குது. அது இல்லாமல் ஆல்டர்னேட் மொபைல் நம்பரையும் நம்மளால் கொடுத்துக்க முடியும். மொபைல் நம்பரை கிளிக் பண்ணோம் அப்படின்னா டயல் லிஸ்ட்டு போயிடும். டேரெக்டாக அவங்க டயல் பண்ணால் போதும், நமக்கு கால் வந்துடும். அண்ட் then map already நம்ம பார்த்தோம். அடுத்து QR code. இந்த QR code அப்படிங்கிறது வந்து என்னென்னா நிறைய கலர்ஸில் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இப்போ இதில் இருக்கிறது நீங்கள் பார்க்குறது ஸ்கொயராக இருக்குது, அதிலே நம்ம சர்க்கிளாகவும் க்ரியேட் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே நம்மளோட எம்ப்ளமும் வந்துடும். அண்ட் then இந்த QR கோடை கிளிக் பண்ண ஸ்கேன் பண்ணுறது மூலயமா நம்மளோட லிங்க் வந்து அவங்களால கெட் பண்ணிக்க முடியும். அதில் நம்ம எல்லா டீட்டெயிலும் நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா, ஸோ அதை அவங்களால வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். தென் நம்மளோட சர்வீஸ் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம ப்ராடக்டை பற்றி ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி, சில பிஸ்னஸில் சர்வீஸ் இருக்கும், சில பிஸ்னஸ் சர்வீஸ் இருக்காது. சர்வீஸ் இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா எரேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சர்வீஸ் இருக்கும் பட்சத்தில் இதில் நம்மளோட ஆஃபர்ஸை நம்ம இதில் இன்பில்ட் பண்ணி போட முடியும். எப்போ வேணாலும் இந்த பேனரை வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். அண்ட் சர்வீஸ் என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்ம பண்ணுறோம், என்ன ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற சர்வீஸ் டீட்டெயில்ஸை இதை கொடுத்துக்க முடியும். அண்ட் then gallery அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட இமேஜஸ் என்னென்ன கேலரிஸ் இருக்கோ, ஐ மீன் நம்மளோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ப்ராடக்டோட இமேஜஸ், ப்ராடக்ட் ஓவராலாக நம்ம ஷாப்போட கேலரிஸு, அந்த மாதிரி என்னென்ன ஃபோட்டோஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்மளால் அப்லோட் பண்ணிக்க முடியும் இந்த கேலரிஸில். அப்புறம் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ நம்மகிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ, மேக்ஸிமம் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அவ்வளோ ப்ராடக்ட்ஸும் அரௌண்ட் ஒரு 30 to 40 ப்ராடக்ட்ஸை வந்து நம்மளால் இதில் ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே ஆட் பண்ண முடியும், பட் சார்ஜபிள் பேசிஸில் வேரியண்ட் ஆகும், டேரிஃப் தகுந்த மாதிரி மாறும். ஸோ ப்ராடக்ட்டில் நம்ம என்ன ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட்டோட நேமு, டிஸ்கிரிப்ஷனு, அதோட ஸ்பெக்கு, அப்புறம் ப்ரைஸு எல்லாமே இதில் நம்மளால் கொடுத்துக்க முடியும். இண்டிவிஜுவலாகவே நம்மளால் இதில் வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். உங்கள்கிட்ட பேமெண்ட் கேட்வே இருந்தது அப்படின்னா அதை இதில் நம்மளை ஆட் பண்ணி கொடுத்துக்க முடியும். உங்களுக்கு வியூ ப்ராடக்ட்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். பேக் வந்துடலாம். தென் இதில் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது ஒரு இப்போது டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்டு. சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தான் நம்மளை பார்க்க முடியும். இப்போ நம்ம லைக் கன்சல்டிங் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அப்பாயின்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போது இதில் பிக் டேட் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி டேட்டு அண்ட் டைமு இதை கொடுத்துட்டு நம்ம மேக் அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நம்மளோட மெயில் ஐடிக்கு அந்த கஸ்டமரோட டீட்டெயிலு வந்துடும். ஸோ நம்ம அதை ரிப்ளை பண்ணிக்கலாம் கஸ்டமரை பார்த்து. ஸோ அண்ட் then அடுத்தது என்கொயரி சேம், அவங்களோட நேம் அண்ட் அட்ரஸ்ஸு எல்லாம் போட்டு ஜஸ்ட்டு சென்ட் மெசேஜ்னு கொடுத்துட்டாங்கன்னா போதும், நம்மளோட இமெயிலுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எல்லாமே இமெயில் கரஸ்பாண்டன்ஸ் தான். ஸோ இமெயிலுக்கு நம்மளோட அவங்க கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் நமக்கு கிடச்சிரும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஜிட்டல் பிஸ்னஸ் கார்டு அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ். இதில் இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, வீடியோவில் அவ்வளோத்தையும் சொல்ல முடியாது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒரு பேசிக்காக நான் சொல்லியிருக்கேன்.